இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, டானிக்ல ஆல்கஹால் இருக்கா? ஓகே, அதுக்கு முன்னாடி நம்ம Tonic மேக்ஸிமம் எதுக்கு யூஸ் பண்றோம்? ஒரு மூணு டைப்பு தான் இருக்கு. ஒன்று பார்த்தீங்கன்னா Tonic வந்து சத்து Tonic இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வயிற்று பிரச்சனை, அது அல்சர் இந்த மாதிரி ரிலேட்டட் ஏதோ ஒரு காரணத்துக்காண்டி நம்ம Tonic எடுப்போம். மூணாவது ரீசன் பார்த்தா இருமல். இந்த மூணு ரீசன் தான் மேக்ஸிமம் வந்து Tonic எடுப்போம். மிச்சத்தெல்லாம் ஃபுல்லாக நம்ம மெடிசனோ கேப்சூலோ இந்த மாதிரி தான் மேக்ஸிமம் ப்ரிஃபர் பண்ணுவோம். இந்த மூணு விஷயத்துக்கு மட்டும் தான் மேக்ஸிமம் வந்து Tonic. ஏன்னா நம்ம உடம்புக்குள்ள லைட்டாக போகிறனால. அதில் பார்த்தீங்கன்னா அந்த டானிக்ல மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்கஹால் தான் இருக்கும். என்ன ரீசன் நான் சொல்றேன், இப்போ தண்ணியோட நம்மளாம் நினைச்சிட்டு இருப்போம் டானிக்ல தண்ணியோட தான் மருந்து மிக்ஸ் ஆயிருக்கும் அப்படின்னு. ஆனால் அது கிடையாது. ஏன்னா தண்ணி வந்து அவ்வளோ பெரிய கரைப்பான் கிடையாது. ஆல்கஹால் தெரியும் எல்லாத்துக்குமே. ஆல்கஹால் யூஸ் பண்ணி நம்ம நிறைய விஷயத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க. நிறைய இது பார்த்தீங்கன்னா அந்த பியூரிஃபை பண்றது, கண்ணாடி நிறைய இந்த வாஷ் பண்றதுக்கு இதெல்லாம் பார்த்தோம்னா ஆல்கஹால் யூஸ் பண்ணுவாங்க. எதுக்குன்னா ஆல்கஹால் பார்த்தீங்கன்னா பெரிய கரைப்பான். கரைப்பான் தெரியுமா, அப்படியே அரிச்சிடும். இந்த என்ன பண்ணனா அரைக்க பெரிய அளவுக்கு அரைக்கிறன்றதுல மைல்டா கூட அரைக்கும். அதை லெவலை பொறுத்து கொஞ்சம் மெடிசன் லெவலை பொறுத்து கொஞ்சம் மாறும். இது போக பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல அது அந்த ஆல்கஹால் போறப்ப உள்ளுக்குள்ள போறப்ப உள்ள அந்த சின்ன சின்ன பாக்டீரியாஸ் நுண்ணுயிர்களாக செத்துரும். அதனாலதான் நம்ம ஒரு வயிற்று போக்குக்கும் சரி இருமலாம் சரி மேக்ஸிமம் வந்து ஆல்கஹால் சேர்த்து குடிக்கிறோம். இந்த மூணு மெடிசன்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் யூஸ் பண்றது பார்த்தா மென்தோல்னு சொல்லிட்டு ஒரு மருந்து தான். அந்த மருந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக தண்ணியில கரைய கரையாது. அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஆல்கஹால் தான் கரையும். அதனால தான் அந்த Tonic எல்லா டானிக்குமே மேக்ஸிமம் வந்து ஆல்கஹால் யூஸ் பண்றாங்க. இது போக நல்லா கரைப்பான் எல்லா மெடிசனும், எந்த மெடிசனும் மென்தோலை தவிர எல்லா மெடிசனுமே ஆல்கஹால் வந்து ஈஸியாக கரைச்சிரும். அதனால தான் தண்ணிக்கு பதிலாக ஆல்கஹால் சேர்க்கிறாங்க. இது போக ஆல்கஹால் சேர்க்கிற பெரிய நன்மைகள் உண்டு. என்னென்ன சொல்ல ஆல்ரெடி சொன்னதான், வைரஸ் பாக்டீரியாஸ் தேவையில்லாத கொன்றும். இது போக நம்ம உறக்கத்தை கொண்டாக்கும். இப்ப நம்ம ஆல்கஹால் சாப்பிடலாம் நல்லா தூக்கம் ஒரு லைட்டா வரும், மைல்டா வரும். ஓகே, இதுல இன்னொரு டேஞ்சர் இருக்கு. என்னன்னா நம்ம வந்து Tonic லைட் லைட்டா குடிக்க சொல்லுவாங்க. அஞ்சு எம்எல் பத்து எம்எல் தான் இந்த ஒரு லிமிட்டடா குடிக்க சொல்லுவாங்க. மொத்தமா குடிக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. எதுக்குன்னா மொத்தமா குடிச்சா ஒரு சரக்கு வேகமா மொத்தமா அடிச்சது ஈக்குவல், அதெல்லாம் ரொம்ப டேஞ்சர் உடம்புக்கு. இன்னொன்று சைடு எஃபெக்ட் ஆகலாம், ஃபுட் பாய்சன் ஆகலாம், என்னெல்லாம் பண்ணலாம். ஸோ அதனால அளவோட சொல்றாங்க. ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.